धान्यः असो यस्ताम्रोरणोदबभ्रसमङ्गलः ये देवागं वृद्धाभिदो। नमो नमो महच्छाक्षुल्लके नमो नमो ऋषेभ्यो।
பயிராவேன் நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன். ஒரு மரமானாலும் பழமுதிர்ச்சோலை மரமாவேன்.
செந்தில் முதல்வனே, மாயோன் மருகனே, ஈசன் மகனே, ஈசன் மகனே, ஒரு கை முகன் நம்பியே நின்னுடைய தந்தைக்கால் நம்பியே நம்பியே கைதொழுவேன் நான். முருகா உன்னை நம்பி வேலுண்டு வினையில்லை. சொல்லுங்க, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை. மனமே வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை. மனமே மனமே கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. புகழ் மூலமாக முருகனை எப்போதும் விட்டுட்டு போக மாட்டோம். இந்த ஆத்மாவானது என்ன கொண்டு போவோம் அப்படின்னா, இறைவன் நமக்கு கொடுத்த அருளை மட்டும்தான் நாம கொண்டு போவோம். வேற எந்த பொருளை, நாம கற்ற கல்வியை, நாம சம்பாதிச்ச செல்வங்களை எல்லாம் நாம் கொண்டு போக மாட்டோம். ஆகவே இந்த முருகப்பெருமானை மெய்யுருகி மனமுருகி நான் கற்று கற்றுக்கிட்டு இருக்கேன். அங்கே தாய்மார்கள் யூனிஃபார்ம்ல நிற்கிறாங்க, அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் அப்படியே அவங்களுடைய அந்த சொற்பொழி இந்த மைக்க கொடுத்தா கூட அவங்க சொற்பொழிவை கேட்டுக்கிட்டு இருக்கலாம். நான் என்ன சொல்றேன், இந்த நேரம் இந்த வயதுல தம்பிகளுக்கெல்லாம் சுமார் ஒரு இருபத்தஞ்சு வயதுக்குள்ள அங்கே நிற்கக்கூடிய தாய்மார்களுக்கெல்லாம் ஒரு நாற்பது வயதுக்கு உட்பட்டவர்கள். இந்த வயதுல இந்த மிகப்பெருமானுடைய ஆலயத்தை செப்பனிட்டு திருப்பணி செய்து ஒரு கும்பாபிஷேகம் நம்ம வயதுல மிக அந்த மூலிகை பொருட்கள் அனைத்து புகையும் உங்களுக்கு எல்லாருக்கும் வரணும், இருந்து கேட்கணும். வேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கதிர்காமக்கந்தனுக்கு, கார்த்திகேயமானனுக்கு, குன்றக்குடி குமரனுக்கு, திருப்பரங்குன்ற முருகனுக்கு, பழமுதிர் சோலையழகனுக்கு, பழனி திருச்செந்தூர் வேலவர்க்கு, பழனி மலையாண்டவர்க்கு, ஆவினன்குடி குழந்தை முருகனுக்கு, சுவாமி மலையாண்டவருக்கு, திருத்தணி முருகனுக்கு, வடபழனி தென்பழனியாண்டவருக்கு, நடுப்பழனியாண்டவருக்கு, கோவை பழனியாண்டவருக்கு அரோகரா. அகர பாலசுப்பிரமணிய பெருமானுக்கு, சண்முகநாத பெருமானுக்கு மறமடக்கியை எழுந்தருள்பாலிக்கின்ற எம்பெருமான் அந்த குடும்ப குலவிளக்காக உதித்து பாலசுப்பிரமணிய பெருமானாக அருள்பாலிக்கின்ற எம்பெருமானுக்கு, முருகப்பெருமானுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. தென்னாடுடைய சிவனையை போற்றி, நாட்டவனை போற்றி, சாப்பொழி மேவிய சிவனையை போற்றி, குற்றாலத்திரம் கூத்தா போற்றி, கோவை மேவிய கோவை போற்றி, திருக்கல் குண்டு செல்வா போற்றி, ஒரு போர் பூவனத்து அரணே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கையமலையானே போற்றி போற்றி, மேடைகள் வளர் மெய்யன்றானார் சுவாமி என்னை ஒப்பிடாமணி திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ காஞ்சி காமாட்சி காசி விசாலாட்சி மதுரை மீனாட்சி ராஜராஜேஸ்வரி ஆதிபராசக்தி அங்காள பரமேஸ்வரி கன்னிகா குமரி கன்னிகா பரமேஸ்வரி வேதநாயகி வித்தகி வீரமாகாளி சக்தி பரமேஸ்வரி அகிலாண்ட கோடி பிரமாண்ட நாயகி மகாமாரி மகாமுத்துமாரி அம்பிகா பரமேஸ்வரி மகாமலைமாரி அம்பிகா பரமேஸ்வரி அன்னை சரளாரி அம்பிகா பரமேஸ்வரி சோட்டாணிக்கரை பகவதி சாமுண்டீஸ்வரி மூகாம்பிகா அன்னை தையல்நாயகி பெரியநாயகி அன்னை காந்திமதி அன்னை பிராமவள்ளி சிவகாம சுந்தரி எல்லைக்கு குறிகொண்ட அன்னை பே பொழிஞ்சியம்மன் திருத்தாள் போற்றி போற்றி. சிவதிருச்சிற்றம்பலம். மகாலட்சுமி திருமகளூடாவும் மிருபுயமூடாரி திருமருகநாம பெருமாள்காம் திருமகளுலாவும். முருகப்பெருமானை வழிபட்டால் வீட்டுக்கு யார் வருவதா? திருமகளுலாவும் மிருபுயமூடாரி திருமருகநாம பெருமாள்காம் ஜெகதாண்டமுவானும் மிகுதி பெருமாட தெரிதரு பூமார பெருமாள்கான். மறுவுமடியார்கள் மறுவுமடியார்கள் உன்னை யாரெல்லாம் அணுகிறார்கள்? மறுவுமடியார்கள் மனதில் விளையாடும் மரகதமயூர பெருமாள்கான். மனிதரம் வீசி அணியருவி சூழ மறுவு கதிர்காம பெருமாள்கான். அறவரைகள் நீர் படகுடவாழ அமரரோருதவிர பெருமாள்கான்.
அரவு பேரை வாரி விரிவு சடை வேணி அமரர் குருநாத பெருமாள்கான் இருவினையிலாத தருவினை. ஆலயத்தை வலம் வந்து இந்த அற்புதமாக எல்லாரும் சேர்ந்து திரவியங்களை சுமந்து இந்த அந்த ஆலயத்தினுடைய பங்காளிகள், இந்த ஆலயத்தை நிர்மாணம் செய்த பங்காளிகள் வலம் வர்றாங்க. எல்லாரும் சேர்ந்து வாங்க, தாய்மார்கள் அப்படியே வலம் வாங்க. இந்த புண்ணியம் நமக்கு கிடைக்கட்டும். கீதத்தை மிகப்பாடும் அடியார்கள் குடியாக பாதத்தை தொழ நின்ற பரஞ்சோதி பயிலுமிடம் வேதத்தின் மந்திரத்தால் இந்த மறமடக்கி மண் இன்றைக்கு சிவநிலையை அடைந்து விட்டது. வேதத்தின் மந்திரத்தால் வெண்மணலே சிவமாக போதத்தால் வழிபட்டால் உள்ளிருக்கும் வேலூரே என வழிபட்டால் உள்ளிருக்கும் வேலூரே. இந்த மறமடக்கி மண் வந்து இன்றைக்கு நமசிவாய சரவணபவ என்கின்ற அந்த மந்திரத்தை சுமந்து கொண்டிருக்கின்றது இந்த மண். இந்த மண்ணிலே நாம் மிதித்து அந்த இறைவனுடைய அருளையும் முருகப்பெருமானுடைய திருவருளுக்கும் குருவருளுக்கும் ஆச்சா இப்போது ஆச்சாரியார் பெருமக்களுடைய வேடங்கள் யாகசாலையிலே தொடங்க உள்ளது. அந்த யாகசாலையும் கோவிலையும் அடியார்கள் இந்த மூலிகை திரவியங்களை சுமந்து வருகின்ற அற்புதமான காட்சியை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். முருகப்பெருமான் இன்னைக்கு எல்லோருடைய உள்ளத்திலையும் தமிழ் கடவுளாகிய முருகன் நான்கு வேதத்தையும் சொல்லிய தலைவன் சுவாமி மலையிலே சுவாமி நாதனாக அருள்பாலிக்கின்ற இந்த முருகப்பெருமான் இன்றைக்கு மறமடக்கி மண்ணிலே அந்த யாக குண்டங்களிலே எழுந்தருளி அருள்பாலிக்கின்ற அற்புத நிலையை நாம் தரிசித்துக் கொண்டிருக்கின்றோம். இப்போது அடியார்கள் எல்லாம் இந்த யாகசாலையை வலம் வந்து அந்த கருப்பண்ண சுவாமி இங்கே எழுந்தருள்பாலிக்கின்ற கருப்பண்ண சுவாமியை வலம் வருகின்ற அற்புத நிகழ்வை நாம் பார்த்து தரிசித்துக் கொண்டிருக்கின்றோம். அன்பர்களே, ஆங்காங்கே இருக்கக்கூடிய அடியார் பெருமக்கள் எல்லாம், பொதுமக்கள், விவசாய பெருங்குடி மக்கள், பள்ளி சிறார்கள் அனைவரும் வருகை தந்து இந்த அற்புதமான மகா கும்பாபிஷேக குடமுழுக்கு நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழாவிலே கலந்து கொண்டு எல்லாம் வல்ல அந்த முருகப்பெருமானுடைய திருவருளுக்கும் குருவருளுக்கும் பாத்திரமாக உங்களையெல்லாம் அன்போடு வேண்டுகின்றோம், அன்போடு வேண்டுகின்றோம். திருச்சிற்றம்பலம். அகரமோமாகி அதிபனோமாகி அதிகமுமாகி அகமாகி அயனமாகி அரியனவாகி அரணனவாகி அவர் மேலாய் இகரமுமாகி எவைகளுமாகி இனிவையுமாகி வனமுனை கேள் அருளிய பூசை கதிர்காமோ உடையோனே ஜெககண தேடி நடுநீரோடி திரியாடும் மயிலோனே திருமணிவான.
வேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞான பண்டித சுவாமிக்கு, வள்ளி மணவாளனுக்கு, தேவசேனாபதிக்கு, திருப்பரங்குன்றம் ஆண்டவனுக்கு, திருச்செந்தூர் வேலனுக்கு, பழனிமலை சுப்பனுக்கு,
அரஹரோஹரா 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 அரஹரோ அப்பனுக்கு உபதே அப்பனுக்கு உபதேசிதாய் சுவாமிநாத குருவே அப்பா
சுவாமிநாத முருகே அப்பா.
சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா சேனை அதிபதியாய் அதிபதியாய் தேவர்களை காத்திடவே
தேவர்களை காத்திடவே
திருத்தணி மலையில்
திருத்தணி மலையிலே
திருமலர் கோலம்
கோலம்.
சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா முக்தி வழி தேடியே.